வீட்டுமனை பட்டா சிக்கல் தீர்வு, நஞ்சை புஞ்சை நில வகைப்பாடு மாற்றம் விரைவில் அரசாணை. தமிழகத்தில் அங்கீகாரம் இல்லாத மனைகள் விற்பனைக்கு இரண்டாயிரத்தி பதினாறில் தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து முறையான அங்கீகாரத்துடன் மனைகள் விற்க ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. இதன் பேரில் நகர் ஊரமைப்பு சட்டப்படி முறையான அங்கீகாரம் பெற்று ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் பதிவு செய்து மனைகள் விற்பனை மேற்கொள்ளப்படுகின்றன. இதில் மனை பிரிவுக்கு முறையான அங்கீகாரம் வழங்கப்பட்டாலும் வருவாய்த்துறை நில ஆவணங்களின் வகைப்பாட்டை மாற்றுவதில்லை. தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி டவுன் சர்வே மேற்கொள்ளப்பட்ட நகர்ப்புற பகுதிகளில் மட்டுமே நிலங்கள் வீட்டு மனைகளாக வருவாய் ஆவணங்களில் குறிப்பிடப்படுகின்றன. பிற பகுதிகளில் பட்டாக்கள் நில வகைப்பாடானது நஞ்சை அல்லது புஞ்சை என்றே குறிப்பிடப்படுகிறது. பதிவுத்துறை சட்டத்தின் இருபத்தி ரெண்டு ஏ பிரிவின்படி அங்கீகாரமில்லாத மனைகளை பதிவு செய்யக்கூடாது. இதில் நகர் ஊரமைப்பு சட்டப்படி அங்கீகாரம் இருந்தாலும் பட்டாவில் சம்பந்தப்பட்ட நஞ்சை நிலம் அல்லது புஞ்சையாக இருப்பதால் அந்த பத்திரங்களை பதிவு செய்வதில் பிரச்சனை ஏற்படுகிறது. மனை அங்கீகாரத்திற்கான ஆவணங்கள் சரியாக இருந்தாலும் சில இடங்களில் சார் பதிவாளர்கள் பட்டாவில் விவசாய நிலமாக இருக்கிறது என கூறி பதிவு செய்ய மறுக்கின்றனர். அப்படியே சார் பதிவாளர்கள் பதிவு செய்தாலும் தணிக்கையின் போது இது மோசடி என குறிப்பு எழுதப்படுகிறது. இதனால் சார் பதிவாளர்களும் பொதுமக்களும் பாதிக்கப்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பதிவுத்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறையிடம் புகார் தெரிவித்துள்ளனர். பட்டா போன்ற ஆவணங்கள் நிலை வகைப்பாட்டை குறிப்பிடுவதற்கு வருவாய்த்துறைக்கு வழிமுறைகள் உள்ளன. அதன்படி டவுன் சர்வே நடந்த பகுதிகளில் மட்டுமே நிலங்களை வீட்டு மனைகளாக குறிப்பிடப்படுகின்றன. பிற இடங்களில் முறையான அங்கீகாரத்துடன் உள்ள வீட்டு மனைகள் உரிய வகைப்பாட்டில் குறிப்பிட விதிகளில் திருத்தம் செய்ய வேண்டும். பதிவுத்துறை அதிகாரிகள் கூறியதன் அடிப்படையில் வருவாய்த்துறையில் உயரதிகாரிகள் நிலையில் இதுகுறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. டவுன் சர்வே நடக்காத பகுதிகளில் குடியிருப்பு பட்டாக்கள் குறிப்பிட வேண்டிய நில வகைப்பாடு விவரங்கள் குறித்த உத்தரவுகளில் விரைவில் வெளியிடப்படும். இதற்கான பணிகள் நடந்து வருகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.